நம்முடைய பயணமானது தொடர்கின்றதை பார்க்க முடியும். ஆங்காங்கே பார்த்திங்கன்னா நல்ல பசுமையான மரங்களையும் பார்க்க முடியும். நான் சில வேளையில் நினைப்பதுண்டு, பசுமை மாத்திரமே கண்களுக்கு அழகு என்று. அதுவும் அழகுதான், அதுவும் உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி இப்படிப்பட்ட சிற்பமாக வடிவமைக்கப்பட்ட அந்த மலைகளும் ஒரு அழகாகவே எனக்கு தோன்றியது. ஆங்காங்கே டேட்ஸ் மரங்களை பார்த்து கொண்டே போயிட்டுருக்குறோம். ஏராளமான டேட்ஸ் ட்ரீஸ் பார்க்க முடியும். இப்போ நம்ம ஹெக்ரா சிட்டிக்கு பஸ் ஏற போகிறோம். இதுதான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. நம்மளுடைய ஓன் காரில் இங்கே போக முடியாது. இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். வந்த பிறகு நம்ம இப்போ தான் ஹெக்ரா சிட்டிக்குள்ளே நுழையிறோம். அங்கே ஒரு பக்காவான ரிசப்ஷன் ஏரியா பாருங்கள். அங்கே வந்து ஒரு லேடி இருப்பாங்க. அவங்க அழகாக அந்த அரபிக் காஃபி நமக்கு கொடுப்பாங்க, காவான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா டேட்ஸ் கொடுப்பாங்க. பக்கத்துலேயே ஒரு எக்ஸிபிஷன் சென்டர் இருக்குது. அதை பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் நபாத்தியர்கள் யூஸ் பண்ணின சில சில ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்த இது முன்னால் எப்படி கருதப்பட்டதுனால் மதனன் சலா என்று சொல்லப்படும். இப்போ இதை ஹெக்ரா அப்படின்னு அழைக்கிறாங்க. பாருங்கள், இந்த என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல சிற்பங்களோடு இருந்ததை பார்க்க முடியும். இதை என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சவுதி அரேபியாவுடைய ஃபஸ்ட்டு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து பாருங்கள், அப்படியே கூடயே வாங்க. எவ்வளவு அழகாக யாரோ மனிதர்கள் வடிவமைத்தது போல இந்த மலைகள் எல்லாமே காணப்படும். ரொம்ப வெல் ப்ரிசர்வ்டுங்க. அழகான ராக் கட் அவுட் டோம்ஸை பார்க்க முடியும். இது எல்லாம் என்ன நினைக்கிறீங்களா? சில கட்டடம் எல்லாமே இந்த மலைகளை சார்ந்து இருக்கிறது, ஒட்டி இருக்கிறது. அது எல்லாமே செதுக்கப்பட்ட பாறையினால் செதுக்கப்பட்ட கல்லறைகளாகவே இருக்கிறத பார்த்தேன். பக்காவான இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அங்கே பாருங்க. இதெல்லாமே பழங்காலத்தில் சில காரியங்கள் அழிந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஜோர்டானில் உள்ள பெட்ராக்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரீஜியனானது வேதாகமத்தில் சொல்லப்படலை அப்படின்னாலும் இதனுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது வேதத்தில் ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அவங்க தான் தெதானியர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறையில் வந்து செதுக்கப்பட்ட இது ஏதோ எல்லாம் செதுக்குன மாதிரி இருக்கே நம்ம நினைக்கலாம். இது எல்லாமே கல்லறைகள். இந்த பார்த்து கொண்டிருக்கிற எல்லாமே கல்லறைகளாகவே இருக்கிறது.